1973 சுய நிர்ணயத்தை கொண்டு சுதந்திர நாடாக மாறியதுதான் பஹாமாஸ். இந்த பஹாமாஸ் தீவு கூட்டங்களை கொண்ட ஒரு பெரிய நாடு. அந்த நாடு என்ன பண்ணிருக்குன்னு கேட்டா, இன்றைக்கு சட்டபூர்வமாக நாங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த மே மாத இறுதிக்குள்ளாக ஐரோப்பிய நாடுகள் பலவும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் பஹாமாஸ் இன்றைக்கு தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய ஐநாவின் அங்கீகாரம் பெற்ற தனி நாடுகள் 193 நாடுகளில் 144வது நாடாக தற்போது த பஹாமாஸும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்திருக்கிறது. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்லாஹுடைய அருள் தான் அவர்களும் இப்படியான நிலைக்கு வருகிறார்கள். நிறைய கரீபியன் நாடுகள் தற்போது அடிக்கடி பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கக்கூடிய காட்சிகள் நீங்க பார்க்கலாம். ஜமைக்கா அண்மையில் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்த காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். இப்படியான நேரத்தில் தான் த பஹாமாஸ் தனிநாடாக பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கும் அதே நிலையில் இன்னும் ஒரு முக்கியமான சம்பவம் எதிர்வருகிற வெள்ளிக்கிழமை நாளை மறுநாள் நடைபெற இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், நமக்கெல்லாம் தெரியும், ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி பாலஸ்தீனத்துக்கான தனிநாடு அந்தஸ்தை கோரி பாலஸ்தீன அதிகார சபை ஊடாக அல்ஜீரியா ஒரு தீர்மானத்தை ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில், செக்யூரிட்டி கவுன்சில் முன் வச்சிருந்தாங்க. அதுல 15 நாடுகள் இருக்கிறது. 15 நாடுகளில் 5 நாடுகள் நிரந்தர உறுப்புரிமை பெற்ற நாடுகள். அமெரிக்கா, பிரான்ஸ், பிரித்தானியா, சீனா, ரஷ்யா ஆகிய 5 நாடுகள் தான் தனி உறுப்புரிமை கொண்ட நிரந்தர உறுப்புரிமை கொண்ட நாடுகள். இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு பிறகு இவர்கள் 5 பேரையும் கொண்டுதான் இந்த ஐநா சபை உருவாக்கம் பெற்றது என்கிற அடிப்படையில் இவர்கள் நிரந்தர உறுப்பினர்களாக மாறிக்கொண்டார்கள். இவர்கள் 5 பேருக்கும் வீட்டோ என்கிற ஒரு பவர் இருக்கிறது. அந்த பவர் சுருக்கமாக சொல்ல போனால், எந்த முடிவை முழு உலகமும் சேர்ந்து எடுத்தாலும் எங்களுக்கு முடியாதுன்னு இந்த 5 நாடுல ஒன்று மறுத்துட்டாங்கன்னு சொன்னா அந்த முடிவு ரத்து செய்யப்படும். அப்படியான ஒரு நிலை வீட்டோ பவருக்கு இருக்கிறது. இந்த வீட்டோ பவர் கொண்ட 5 நாடுகளோடு மொத்தம் 15 நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் இருக்கிறாங்க, அல்ஜீரியா உட்பட. ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தில் 13 நாடுகள் அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டது. 9 நாடுகள் ஏற்றுக்கொண்டாலே மேட்ரு ஓவர் என்று அர்த்தம். 13 நாடுகள் ஏற்றுக்கொண்டது. பிரித்தானியா வாக்கெடுப்பிலிருந்து ஒதுங்கிக் கொண்டது. இன்னும் சொல்ல போனால் பிரான்சே தன்னுடைய வீட்டோவை விட்டுவிட்டு பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு என்று கைதூக்கியது. சீனா, பிரான்சு, அதே நேரத்தில் ரஷ்யா உள்ளிட்ட 3 வீட்டோ பவர் கொண்ட நாடுகளும் கைதூக்கினார்கள். பிரித்தானியா வாக்கெடுப்பிலிருந்து ஒதுங்கி கொண்டது. அமெரிக்கா இறுதி நேரத்தில் வீட்டோ பவரை பயன்படுத்தி தனிநாடு கொடுக்க முடியாது என்று தீர்மானித்திருந்தது. இந்த நிலையில தான் வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் மிக முக்கியமான தீர்மானம் மீண்டும் வர இருக்கிறது. அதாவது ஐநாவினுடைய பொதுச்சபையிலே மீண்டும் அந்த தீர்மானம் கொண்டு வரப்பட இருக்கிறது. பொதுச்சபையில் கொண்டு வந்தா என்ன நடக்கும் என்பதை பொறுத்தவரையில் இந்த தீர்மானம் மீண்டும் பொதுச்சபையில் வெள்ளிக்கிழமை கொண்டு வரப்படுகிற நேரத்தில் இது வெற்றி பெற்றால் என்ன நடக்கும் என்று சொன்னால் அதை மீண்டும் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு கொண்டு வர முடியும். கொண்டு வருகிற போது வீட்டோ பவரை பயன்படுத்துவதற்கு அமெரிக்காவே தயங்குகிற ஒரு நிலை ஏற்படலாம். ஏன்னு கேட்டா நேரடியாக பொது செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு கொண்டு போனாங்க, அதுல தான் அவங்க வீட்டோ பண்ணியிருந்தாங்க. இப்போ எப்படி கொண்டு வர்றாங்கன்னு கேட்டா செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு கொண்டு போகாம ஐநாவினுடைய பொதுச்சபைக்கு கொண்டு வருகிறார்கள். பொதுச்சபையில 194 நாடுகள் இருக்கிறார்கள். இந்த 194 நாடுகளில் 3/2 பெரும்பான்மையை பெற்றுக்கொண்டாலே அந்த தீர்மானம் பாஸ் ஆகிவிடும், ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிடும். ஆல்ரெடி 3/2 பெரும்பான்மை நாடுகள் மொத்தமாக பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கிறது. 144 நாடுகள் அங்கீகரிச்சிருக்கிறாங்க. இது 3/2 பெரும்பான்மை இருக்குது. அப்படி இருக்கும்போது தீர்மானம் கொண்டு வரப்பட்டு அது பொதுச்சபையிலே பாஸ் பண்ணப்பட்டு விட்டால் மீண்டும் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு கொண்டு வரப்படும் போது அமெரிக்காவால் வீட்டோ செய்வதற்கு அதை தவிர்க்க முடியாத நிர்பந்தம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் 193 உறுப்பினர்களை கொண்ட பொதுச்சபையில பெரும்பான்மையானவர்கள் பாலஸ்தீனத்தினுடைய இந்த முயற்சியை ஆதரிக்க வாய்ப்பிருக்கிறது என்று ராஜதந்திரிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொதுச்சபை அங்கீகரிச்சு அமெரிக்கா மட்டும்தான் எதிர்ப்பாங்க. இந்த பொதுச்சபையில் அவங்க வீட்டோவை பயன்படுத்த மாட்டாங்க. வீட்டோ பயன்படுத்தினா செக்யூரிட்டி கவுன்சிலில் தான் பயன்படுத்தணும். பொதுச்சபையில் பாஸ் ஆயிடுச்சுன்னா செக்யூரிட்டி கவுன்சிலில் வீட்டோவை பயன்படுத்த அவர்களுக்கு தயக்கம் ஏற்படும். அது மட்டுமல்லாம இதை மறுக்கக்கூடியவங்க பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு கொடுக்க முடியாது என்று அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக ஒருத்தர் ரெண்டு பேர் நிற்பான்ல, அவங்க சொல்லக்கூடிய ஒரு வாதம் என்னன்னு கேட்டா, பாலஸ்தீனத்துக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா இதே கோரிக்கையை கொசோவோ என்கிற ஒரு மாநிலமும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், அவங்களுக்கு என்ன செய்வீங்க? சைனாவினுடைய தைபே கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன செய்வீங்கன்னு கேட்கிறாங்க. அதெல்லாம் ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் குட்ரஸ் என்ன சொல்றாருன்னா, அது அப்ப வரக்கல பாத்துக்கலாம், இப்ப எது பிரச்சனை அதை பேசு அப்படின்னு இருக்கிறாங்க. அப்படி பேசப்படுகிற ஒரு நிலையாக தற்போது மாறி இருக்கும் போது இஸ்ரேல் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. ஐநாவுக்கான இஸ்ரேலுடைய தூதுவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த சிஸ்டம்ங்கிறது பொது சபையில் நீங்க பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு என்று கொண்டு வருகிற இந்த தீர்மானம்ங்கிறது ஒரு நாட்டினுடைய நடைமுறை அல்லது ஒரு நாட்டிற்கான அந்தஸ்து, அதே மாதிரி அவர்களுக்கான உரிமைகளை கொடுக்கிறது மட்டுமல்லாம ஐநா சபையினுடைய ஸ்தாபக சாசனம் உருவாக்கும் போது இருக்கக்கூடிய சாசனம் இருக்குதா இல்லையா, அதுக்கு இது எதிரானது அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாருன்னா ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறாரு. சொன்னது மட்டுமல்லாம இது அங்கீகரிக்கப்பட்டு விட்டால் அமெரிக்காவினுடைய சட்டத்தின் பிரகாரம் ஐக்கிய நாடுகள் மற்றும் அதனுடைய நிறுவனங்களுக்கு நிதி அளிப்பதை அமெரிக்கா முற்றிலுமாக நிறுத்தும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பாலஸ்தீன பொதுச்சபையில் பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்பட்டிருந்த ஐநாவில் அமெரிக்கா என்ன பண்ணுமாம்னு கேட்டா, ஐநாவினுடைய நிறுவனங்களுக்கு பணம் கொடுப்பதை நிறுத்துவார்கள் என்று நாங்க நம்புறோம் அப்படிங்கிறாங்க. இந்த சிச்சுவேஷனை பார்த்தா அந்த மாதிரி தெரியல. சிச்சுவேஷன் ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஏன்னா அந்த ரஃபா விவகாரத்தில் கப்பலை நிறுத்தினதாக இருக்கலாம், அல்லது ஹமாஸை வந்து நீங்கள் ஒத்துக்கிறீங்க நாங்கள் மற்றதை பார்த்துக்கிறோம் என்று சொன்னதாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து இஸ்ரேலை எதிர்த்துக்கிட்டே அமெரிக்கா சில காரியங்களை செய்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. அதிலும் குறிப்பாக ஹமாஸினுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருக்கிற ஹலீல் அல் ஹையா அவங்க சொன்ன செய்தி என்னன்னு கேட்டால், அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனே இந்த எங்களுடைய தற்போதைய சமாதான பேச்சுவார்த்தைகளை நேரடியாக தலையிட்டு இதுக்கு நீங்க ஒத்துக்கிறீங்க, மற்றதெல்லாம் ஐநாவில் பார்த்துக்கலாம் என்ற அளவுக்கு பேசிட்டாங்க என்கிற செய்திகளை எல்லாம் அவர் சொல்லியிருந்தார். ஏன்னா இதுல யுத்தத்தால் தீர்வு காண முடியாது, பாலஸ்தீன ஆதரவு பெருகிக்கிட்டே போகுது, எலெக்ஷன்ல பெரிய பிரச்சனையா போயிடும். ஒன்னே ஒண்ணுங்க, எதிர் வருகிற நாட்கள்ல ஐநாவில் இது பாஸ் ஆகி பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு வைங்களேன், ட்ரம்ப்புக்கு சங்கு தான். ஏன்னு கேட்டா இப்ப இவன் இதை வச்சு தான் திரும்ப ஆட்சிக்கு வந்துக்கிறலாம்னு டொனால்ட் ட்ரம்ப் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. சும்மாவாவது ஜோ பைடன் இருக்கும்போது இதை கொடுத்துட்டாங்கன்னா அமெரிக்க முஸ்லீம்கள் அத்தனை பேரும் திரும்ப ஜோ பைடனுக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஜோ பைடனும் அவருடைய கட்சியும் தான் மீண்டும் ஆட்சியில் வந்து அமரப்போகிறார்கள். அது நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பாலஸ்தீனம் சுதந்திரம் கிடைக்கணும். அங்க மட்டும் இல்லை, ஜெர்மன்ல இதுதான் நிலைமையாகும், பிரான்ஸ்ல இதுதான் நிலைமையாகும், பிரித்தானியாவில் இதுதான் நிலைமையாகும். எல்லா நாடுகளிலும் பல லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் அந்தந்த ஜனாதிபதிகளே தேர்வு செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சர்வதேச வல்லுநர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இப்பொழுது இந்த தீர்மானம் பொதுச்சபைக்கு கொண்டு வரப்பட இருக்கிறது. அப்படி பொதுச்சபைக்கு கொண்டு வரப்பட்டால் அது பலவிதமான சேஞ்சுகளை உண்டாக்கும் என்று நம்பப்படுகிற நேரத்தில் தான் இப்படியான சம்பவங்கள் நடைபெறுகிறது. பிரார்த்தனை செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை என்ன நடக்கிறது என்பதை உடனுக்குடன் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். அல்லாஹ் போதுமானவன். இந்த செய்தியை கேட்கும் போதே உள்ளம் குளிர்கிறது. ஏன்னா அவங்க பலரும் எதிர்பார்த்த சமாதான உடன்படிக்கைக்கு ஹமாஸ் தயார். அதில் சில பேர் கேட்டிருந்தீங்க, அப்ப சுதந்திர பாலஸ்தீனம், சுதந்திர பாலஸ்தீனம் தான் அந்த அக்ரிமெண்ட்டே அதுதான். அந்த அக்ரிமெண்ட் எப்படின்னு கேட்டா தலையை தடவி மண்டல கொற்று அக்ரிமெண்ட். அதனால தான் துடிச்சு போய் நிற்கிறாங்க இஸ்ரேலே. அமெரிக்கா நமக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி பண்ணி கடைசியில் காலவாரி விட்டாங்களே இந்த மாதிரி அவங்க யோசிக்கிற அளவுக்கு அது தலைப்படுகிற அளவுக்கு மாறி இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ளுகிறார். அதே நேரத்தில் UNRWA அதனுடைய அதிகாரிகள் தீவிரவாதத்தில் ஈடுபடுகிறார்கள் என்று கூறி இஸ்ரேல் சொன்ன பொய்யை நம்பி பல நாடுகளும் UNRWA-க்கான பணம் கொடுப்பதை நிறுத்தி இருந்த நிலையில் தற்போது அதே நாடுகள் திரும்ப பணம் கொடுக்கிறதுக்கு முன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஸ்வீடனும் சுவிட்சர்லாந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, நாங்கள் பாலஸ்தீனத்திற்கு மீண்டும் பணம் கொடுக்க தயாராகிவிட்டோம். UNRWAக்கு நாங்கள் வாக்களித்த பணத்தில் 11 மில்லியன் US டாலர்களை முதல் கட்டமாக தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மொத்தமும் பொய்யாகி, அது பொய், இது பொய், அதுவும் பொய்யா, இதுவும் பொய்யா, அவனும் பொய்காரனா, இவனும் பொய்காரனாங்கிற மாதிரி ஜியோனிஸ்டுகள் என்றாலே பொய்யர்கள் என்பதை அல்லாஹ் இந்த உலகுக்கு மீண்டும் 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 நிரூபித்துக் கொண்டே இருக்கிறான். இந்த மாதிரியான நிலையில் தான் ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இன்றைக்கு ஈராக்கினுடைய பிரதமரை சந்தித்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஈராக்குடைய பிரதமரை சந்தித்து சமாதான உடன்படிக்கைகளுடைய நிலைமைகள் தொடர்பாக இஸ்மாயில் ஹனியா தெளிவூட்டி இருக்கிறார் என்கிற நிலையில் இன்றைக்கு ஹமாஸினுடைய ஊடக பேச்சாளரும் பெய்ரூத்தினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவருமாக இருக்கிற ஒசாமா ஹம்தான் ஊடகங்களுக்கு பேசிய நேரத்தில் மிக முக்கியமான பல செய்திகளை சொன்னார். இராணுவ அழுத்தத்திற்கு கீழ்ப்படிந்து யுத்த நிறுத்தத்திற்கு நாங்கள் வரவே மாட்டோம். நாங்கள் யுத்த நிறுத்தத்துக்கு இப்போ ரெடிங்கிறோம். நாங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு தர்றதை தந்தீங்கன்னா யுத்த நிறுத்தம். எங்களை அடித்து பறிக்கலாம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, அது நடக்கவே நடக்காது. உங்களுக்கு இது சம்பளத்திற்கான வேலை, எங்களுக்கு சாதிப்பதற்கான வேலை. எங்களுடைய உரிமை இதிலே அடங்கி இருக்கிறது, உங்களுடைய உரிமை இதிலே அடக்கம் இல்லை. அவன் உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்கிறான். எதை இழக்கிறதுக்கு இனி ஒண்ணுமே இல்லை, நாடே அழிக்கப்பட்டுடுச்சு, இனி இழக்கிறதுக்கு என்ன இருக்குது? ஒண்ணும் இல்லை. அதனால நின்று பிடிப்பாங்க. இவங்களுக்கு அப்படி இல்லை, குடும்பம் இருக்குது, பிள்ளை இருக்குது, குட்டி இருக்குது, எல்லாத்தையும் பார்ப்பாங்க. சம்பளத்துக்கு வேலைக்கு வந்திருக்கிறவன் அவங்க சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்க இல்லை. அதனால தான் நாங்கள் இந்த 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 யுத்தம் பண்ணி எங்களை அடிபணிய வைக்கலாம்னு மட்டும் நினைச்சிடாத. அப்படின்னா இவ்வளவு நீ செஞ்ச அநியாயத்துக்கே நாங்கள் அடிபணிஞ்சிருக்கணும், அதுக்கெல்லாம் வரமாட்டோம், எங்கள் உரிமைக்காக நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லி ஒசாமா ஹம்தான் சொல்லி இருப்பது மட்டுமல்லாமல், போர் நிறுத்த வரைவு ஒப்பந்தம் ஹமாஸிடத்தில் முன்வைக்கப்படுவதற்கு முன்னால் அமெரிக்கா உள்ளிட்ட மத்தியஸ்தர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்கிற ஒரு உண்மையையும் இன்றைக்கு போட்டு உடைத்திருக்கிறார். நாங்க ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி சமாதான ஒப்பந்தத்தை அமெரிக்கா பார்த்துட்டு ஓகே சூப்பர் நாங்க ஏத்துக்கிறோம்ட்டாங்க, கத்தார் பார்த்துட்டு ஓகே சூப்பர் ஏத்துக்கிறோம்ட்டாங்க, ஈஜிப்ட் பார்த்துட்டு ஓகே சூப்பர் ஏத்துக்கிறோம்ட்டாங்க. அமெரிக்காவே சொன்னதுக்கு பிறகுதான் நாங்களே ஏத்துக்கிட்டோம். ஏன் நாங்க ஏத்துக்கிட்டதுக்கு பிறகு அமெரிக்கா ஏத்துக்கிறல, அமெரிக்காவே ஏத்துக்கிட்டாங்க. அப்ப அதுல என்ன இருக்குது? 42 நாள், 42 நாள், 42 நாள். அதற்கு பிறகு என்ன நடக்கும் என்று சொன்னால், உடனடியாக நிரந்தர யுத்த நிறுத்தம் என்பதோடு பாலஸ்தீனத்தில் இருந்து அத்தனை பேருமே இஸ்ரேலியர்கள் வெளியேற வேண்டும், ஜென்மத்துக்கு உள்ள வரக்கூடாது என்று அவர்களுக்கான தனி உரிமை கொடுப்பதற்கான பேச்சுக்களை அமெரிக்கா ஒத்துக்கொண்டதற்கு பிறகுதான் நாங்களே அறிவித்தோம் என்கிற செய்தியை இன்னைக்கு போட்டு உடைச்சிருக்கிறாரு.